வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி ஏற்கனவே ஒரு பாகம், அதாவது முதலாவது பாகத்தை நாங்கள் பார்த்திருந்தோம். அதாவது அர்ச்சுனா முதலாவது பாகம், அனுரா முதலாவது பாகம். ஆனால் இப்பொழுது நாங்கள் அர்ச்சுனா பற்றிய இரண்டாவது பாகத்தை பார்ப்பதற்காக இருக்கின்றோம். இங்கே குறிப்பிடப்படுகின்ற விடயங்கள், தகவல்கள் உங்களுக்கு பார்வையாளர்களுக்கு சில வேளைகளில் நீங்கள் அர்ச்சுனா அவருடைய ஆதரவாளர்களாக இருக்கலாம். அவர் செய்கின்ற தவறையும் சரியையும் நீங்கள் சரியாக எடுத்துக்கொள்ளலாம். இல்லை, நீங்கள் அவருக்கு எதிரானவராக இருக்கலாம். அவருடைய செய்கின்ற தவறையும் சரியையும் தவறென்று கூட எடுத்துக்கொள்ளலாம். இந்த தொடர்புக்கும் அல்லது இந்த விமர்சனத்துக்கும் நாங்கள் உள்ளாக விரும்பவில்லை. இருந்தாலும் கூட பொதுவாக அவர் செய்கின்ற நன்மைகள், அவரால் ஏற்படுகின்ற நன்மைகள், ஏற்பட போகின்ற நன்மைகள் என்று நாங்கள் ஒரு சில விடயங்களை நாங்கள் ஆய்வு செய்வதற்கு, அதாவது அலசுவதற்காக இருக்கின்றோம். ஒரு மண் குவியலை எடுத்து நாங்கள் தங்கத்தையோ அல்லது வைரத்தையோ அலசுவது போல அங்கே இருக்கின்ற நல்ல விடயங்களை அலசி எடுப்பதற்காகத்தான் இந்த முதலாவது பாகம், இரண்டாவது பாகம் என்று தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். இந்த யூடியூப் சேனலை, அதாவது Lanka4 ஊடகம், Lanka4 ஊடகத்தினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து செய்து கொள்ளுங்கள். பெல் பட்டனை அழுத்துங்கள், உடனடியாக செய்திகள் கிடைக்கும். உங்களுடைய தகவல்களையும் நிச்சயமாக நீங்களும் ஒரு பங்காளிகளாக இருந்து எமது ஊடகத்தின் வளர்ச்சிக்கு சரி தவறை உங்களுடைய விமர்சனத்திலே கட்டாயம் குறிப்பிடுங்கள். சரியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கோணத்தில் தவறாக இருந்தாலும் சரி, தயவு செய்து அதனை குறிப்பிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். மற்றும் எங்களுடைய முகநூல் பக்கத்தையும் லைக் செய்ய மறக்காதீர்கள். தொடர்ந்தும் நாங்கள் இந்த அலசலுக்குள் செல்வோம். ஆம், அர்ச்சுனா பாகம் 2 எதை பேசப் போகின்றோம்? சென்ற வாரம் நாங்கள் அவர் பாராளுமன்ற எலெக்ஷனிலே, அதாவது பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிட ஆரம்பித்தது, போட்டியிட புறப்படுகின்ற பொழுது நடந்த பிரச்சனைகள், அவற்றை பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயம் அதன் பிற்பாடு, அதாவது பாராளுமன்ற உறுப்பினராக அவர் தேர்வு செய்யப்பட்ட பிற்பாடு மாத்திரமல்ல, பாராளுமன்ற உறுப்பினராக அல்லது அரசியலுக்குள் நான் நுழையப் போகின்றேன் என்பதன் பிற்பாடுதான் அவர் மேதகுவையும் மாவீரர்களையும் மற்றும் ஈகங்கள் மற்றும் போராளிகள் அப்படி பல விடயங்களை பற்றி, இயக்கத்தை பற்றி நாங்கள் மேலோட்டமாக கூறப்போனால் இயக்கத்தை பற்றி பேசுவதை ஆரம்பித்திருந்தார். அதுவரை காலமும் அவர் தேவையில்லை என்பதனால் விட்டிருக்கலாமோ என்னவோ, அல்லது சட்ட சிக்கல் வரும் என்று நினைத்து விட்டிருக்கலாமோ இல்லை என்னவோ, அல்லது தான் பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிடப் போகின்றேன், நான் பாராளுமன்ற உறுப்பினராக வந்தால் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், அதற்காக நான் அப்பொழுது நான் கட்டாயம் இவற்றை நான் தூக்கி பார்க்க வேண்டும், என்னுடைய கொள்கையை மனதில் இருந்தாலும் வெளியில் காட்ட வேண்டும் என்று காட்டியிருக்கலாம். இல்லை, இன்னொரு பகுதியிலே மற்றவர்கள் எதிர்த்தரப்பு கூறுவது போல இவர் தன்னுடைய பிழைப்பு வாதத்திற்காக அதனை தூக்கி வைத்துக் கொண்டிருக்கின்றார். தேசியத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீதரன் குழுவோ அல்லது கஜேந்திரன் குழுவோ இவர்களுடைய வாக்குகளை அள்ளி எடுப்பதற்காகவும் அவர்களுடைய வாக்குகளை தனக்கு பெறுவதற்காகவும் சில வேளைகளில் பேசியிருக்கலாம் என்று ஒரு விமர்சனம் இருக்கிறது. அது சரி தவறு என்பதை அவருக்கு வாக்களித்தவர்கள், வாக்களிக்காதவர்கள், ஆதரவானவர்கள், எதிரானவர்கள் என்று இருக்கிறார்கள், நடுநிலையானவர்கள் என்று இருக்கிறார்கள். அவர்கள் புரிந்து கொள்வார்கள், அவர்கள் அந்த விமர்சனத்தை வைப்பார்கள். அதற்குள் நாங்கள் வர விரும்பவில்லை. இருந்தாலும் கூட அவர் தொடர்ந்து பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றதன் பிற்பாடு அவருடைய அணுகுமுறைகள் உண்மையாக நல்லபடியாக சென்று கொண்டிருந்தது. பாராளுமன்றத்தையே உலுக்கி இருக்கிறார். பாராளுமன்றத்திலே நக்கல் நளினத்தோடு சேர்ந்து பல விடயங்களை பேசியிருக்கிறார். அவர் பேசத் தொடங்கியதன் பிற்பாடு தமிழ், குறிப்பாக தமிழ் அரசியல்வாதிகளும் இப்பொழுது சற்று பயன் கொடுத்தவர்கள் போல ஓடிக்கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது நாங்கள் அர்ச்சுனாவுக்கு ஆதரவாகவோ எதிராகவோ அல்லது மற்றவர்களுக்கு எதிராகவோ அல்ல, உண்மையும் இதுதான். அதே வேளையில் சிங்கள ஊடகங்கள், சிங்கள பத்திரிகைகள் மற்றும் தமிழ் பத்திரிகைகளுடைய தலைப்பு செய்தியாக அர்ச்சுனா தான் தினமும் வந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் கூட அவரினூடாக பல யூடியூப் சேனல்களும் கோடிக்கணக்கில் உழைப்பதும், எங்களுடைய யூடியூப் சேனல் உட்பட உழைப்பதும் நிச்சயமாக அவருக்கு நன்றி கூற வேண்டிய கடமைப்பாடு இருக்கிறது ஊடகங்களுக்கும். சரி, இருந்தாலும் கூட அடுத்ததாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது அவருடைய பாதையிலே பல பாராளுமன்ற உறுப்பினராக வந்ததன் பிற்பாடும் பல சிக்கல்களையும் பல வழக்குகளிலேயும் பல வாக்குவாதங்களிலேயும் அகப்பட்டார். அதையும் தாண்டி இப்பொழுதும் அவர் பாராளுமன்றத்திலே குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது ஒரு புதிய பேச்சு அடிபட்டு கொண்டிருக்கிறது. முதலமைச்சராக, அதாவது வடமாகாண முதலமைச்சராக அவர் போட்டியிடப் போவதாகவும் தன்னுடைய எம்பி பதவியை தங்கை கௌசல்யா அவர்களுக்கு அளிக்கப் போவதாகவும் கூறப்படுகிறது. சரி, அர்ச்சுனா கூறுகின்ற விடயங்கள் நடந்ததன் பிற்பாடுதான் நாங்கள் இது நடந்தது என்று கூற முடியுமே தவிர நடக்கப் போகின்றது என்று அவர் கூறுகின்ற விடயம் முழுக்க எடுத்து நடத்துவார் என்பதை நாங்கள் துணிவோடும் அல்லது உறுதியாகவும் கூற முடியாது. காரணம், நாங்கள் நடந்து வந்த பாதையிலே அவருடைய சறுக்கல்கள், ஏற்றங்கள், இறக்கங்கள், அவருடைய வார்த்தை பிரயோகங்கள், அவருடைய அந்த வாக்குறுதிகள் சில வேளைகளில் சறுக்கி அதனை மறுதளிப்பார். அப்படி பிற பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கிறது. அதனால் அவர் அதன் ஊடாக அந்த வடமாகாண முதலமைச்சர் வேட்பாளராக அவர் தான் கட்சியை தெரிவு செய்து விட்டார்கள். கட்சிக்கு வேட்பாளர்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள்.
வேட்பாளர்களும் விண்ணப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே வேளையிலே இவர் அதற்கிடையில் என்ன பிரச்சனை இவருக்கு நடக்குமோ அல்லது இவரால் நடக்குமோ அல்லது இவர் வாயால் நடக்குமோ இது நாங்கள் சொல்ல முடியாது. அந்த வகையிலே நாங்கள் அவர் அந்த முதலமைச்சர் வேட்பாளராக நியமனம் செய்ததன் பிற்பாடு அல்லது அவர் முடிவாக அவர் பதிவு செய்ததன் பிற்பாடு தான் நாங்கள் அதனை முடிவாக கூற முடியும். இருந்தாலும் கூட அவரின் பின்னால் இப்பொழுது பலர் திரளுவதாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அனைத்தும் புதுமுகங்களாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் கூட அந்த புதுமுகங்கள் சலித்தவர்கள் அல்ல. என்பிபி கட்சியில் கூட புதுமுகங்கள்லாம் அனைத்தும் இருக்கிறது. ஏன் ஆட்சியும் சரிபெற சரியாக ஓரளவு திருப்தியோடு போய்கொண்டிருக்கிறது. ஏன் அந்த புதிதாக வருகின்றவர்கள் இருக்கக்கூடாது என்ற ஒரு கேள்வி நமக்கு இருக்கிறது. அது இருப்பதில் எந்தவித தவறும் இல்லை. அதாவது புதிதாக இருப்பவர்கள் இப்பொழுது இனிமேல் வடமாகாண தேர்தலிலே வேட்பாளராக வரப்போகின்றவர்கள் அர்ச்சுனா பக்கத்திலோ என்பிபி கட்சியிலோ வருகின்றவர்கள் புதிதானவர்களாகத்தான் இருப்பார்கள், வல்லவர்களாக கூட இருக்கலாம். அந்த வகையிலே அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஆனால் இவர் தேர்வு செய்யப்படுகின்றவர்கள், இவரோடு இணைகின்றவர்கள் அந்த தேர்தல் நடக்க ஆரம்பிக்கும் வரைக்கும் தொடர்ந்து இருப்பார்களா என்பது ஒரு கேள்விக்குறி. ஒரு கேள்விக்குறி அல்ல, 99% ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். இருந்தாலும் கூட எந்த வேளையிலே அர்ச்சுனா யாரை தூக்கி எறிகிறார், யார் மீது சந்தேகப்படுகிறார், எப்படி சந்தேகப்படுகிறார், இதெல்லாம் நாங்கள் பொறுத்து கடந்து வந்த பாதையில் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். பொறுத்துத்தான் பார்க்க வேண்டும். முடிந்தவரை அவர் பக்கம் நல்லவர்கள் நின்று மக்களுக்கு நல்ல உதவிகளை செய்ய வேண்டும் என்பதே எங்களுடைய வேண்டுகோள். அதற்காக முதலமைச்சராக அர்ச்சுனா அவர்கள்தான் வர வேண்டும் என்று மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்று நாங்கள் ஒரு பக்க சார்பாக கூறவில்லை. மக்களுக்கு தெரியும். அதாவது தமிழரசு கட்சியின் சார்பில் யார் நிற்கப் போகின்றார்கள், கஜேந்திரகுமார் பக்கம் யார் நிற்கப் போகின்றார்கள், சங்க கட்சியின் பொறுப்பாக யார் நிற்கப் போகிறார்கள் வேட்பாளர், இப்படி பல விடயங்கள் இருக்கின்றன. அங்கே நாங்கள் பார்க்கின்ற விடயம் நல்லவர்கள், மக்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களையே மக்கள் ஆதரிக்க வேண்டும். அது அர்ச்சுனாவாக இருந்தாலும் சரி, என்பிபி கட்சியாக இருந்தாலும் சரி, கஜேந்திரகுமார் கட்சியாக ஏன் டக்ளஸ் தேவானந்த ஐயாவுடைய கட்சியாக இருந்தாலும் சரி, மன சுத்தியோடு யார் அவர்களுக்கு மக்களுக்கு உதவுவார்களோ அவர்கள் பக்கம் மக்கள் வாக்களிக்க வேண்டும், ஆதரவு செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அதே வேளையிலே அர்ச்சுனா தொடர்பாக நாங்கள் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கின்றோம். அர்ச்சுனாவினுடைய அவதாரம் அடுத்த அவதாரம் முதலமைச்சர் அவதாரமாக இருக்கிறது. அவர் மூலமாக மக்களுக்கு நன்மை பயக்குமாக இருந்தால் அவர் முதலமைச்சராக வருவதிலும் நாங்கள் வாழ்த்து கூறுகின்றோம். சில வேளைகளில் இளஞ்செழியன் ஐயா போன்றவர்கள் வந்தாலும் நாங்கள் வாழ்த்து கூறுவோம். தேவையற்றவர்களை மக்கள் ஆதரிக்க மாட்டார்கள் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அந்த வகையிலே அனைவருக்கும் வாழ்த்து கூறுகின்றோம். அதே வேளையிலே அர்ச்சுனாவினுடைய அடுத்த தொடரை நாங்கள் மூன்றாவது தொடராக பார்ப்போம். பொறுத்திருங்கள், அடுத்த மூன்று தொடரோடு உங்களை சந்திக்கின்றோம். இந்த தொகுப்பை வழங்கியவர் இலங்கையன். எங்களுடைய Lanka4 ஊடகத்திற்காக இலங்கையன் வழங்கிய இந்த தொகுப்பு. இந்த தொகுப்பை இலங்கையன் வழங்குவது ஒரு தலையங்கத்தை எடுத்துவிட்டு எந்த முன்கூட்டியே எதையும் எழுதி கொள்ளாமல், நோட்ஸ் எடுக்காமல், தன்னுடைய பாணியிலே தனக்கு தெரிந்ததை தான் தெரிந்த கோணத்திலே அலசுவதை தவிர இங்கே எழுதியோ அல்லது குறிப்பெடுத்தோ இங்கே நாங்கள் பேசுவதில்லை. அதனால் சில தடங்கல்கள், தமிழ் தடங்கல்கள், தமிழ் உச்சரிப்புகளில் பிழை இருக்கலாம், சில தமிழ் சேர்க்கைகளில் பிழை இருக்கலாம். தயவு செய்து மன்னித்துக் கொள்ளவும். தொடர்ந்து இணைந்திருங்கள் Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.